தலைவலியாய் மாறிப்போன மருத்துவமனை, தாங்க முடியாத துயரத்தில் முதல்வர், அடுத்தடுத்த சர்ச்சையினால் அவதிப்படும் தமிழக அரசாங்கம். கிண்டியில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை இருக்கிறது, உயர் சிகிச்சை தரக்கூடியது. அந்த மருத்துவமனையில் சமீப காலமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் முதல்வருக்கு தாங்க முடியாத துயரத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கிறது. தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, பெரிய நெருக்கடியை தருகின்றார்கள். அப்படி இருக்கிற இந்த தருணத்தில் கலைஞர் பெயரால் உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவமனையில் அடிக்கடி பிரச்சனை எழுவது அவருக்கு தாங்க முடியாத வேதனையாக இருக்கிறது. அப்படி என்ன நடந்து போச்சு அந்த மருத்துவமனையில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதை தான் அந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல நடிகை கஸ்தூரியை ஹைதராபாத்தில் கைது பண்ணிட்டாங்களாம் தமிழக காவல்துறையினர். எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போகிறாங்களாம். நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசின விஷயம் ஏற்புடையது கிடையாது என்றாலும் கூட, ஆனால் அவங்க ஒரு சில பேரை குறிப்பிட்டு பேசினாங்க. நடிகை கஸ்தூரி அவர்கள் யாரை தவறாக குறிப்பிட்டார்களோ அவங்க ஒரு சமுதாயத்தை ஆண்டு ஆண்டு காலமாக தவறாக பேசிட்டு வர்றாங்க. ஸோ அதை பற்றி நீதிமன்றமும் கவலைப்படவில்லை, அரசாங்கமும் கவலைப்படவில்லை. ஆனால் இப்படி எங்களை தவறாக பேசுகிறீங்களே, நீங்கள் எங்கிருந்து வந்தீங்க தெரியுமா என்று அவங்கள அடையாளப்படுத்தும் விதமாக பேசினது மிகப்பெரிய பிரச்சனையாகி போய்விட்டதாம். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு நேர்மை இருக்கிறதா என்பது கூட எனக்கு துளியும் தெரியலிங்க. ஏன்னா தெலுங்கு மக்களை நடிகை கஸ்தூரி அவர்கள் எந்த இடத்திலும் சரி அவமதித்து பேசவில்லை. ஆனால் நடிகை கஸ்தூரி அவர்கள் கைது பண்ண விஷயத்தை ஒவ்வொரு தொலைக்காட்சியும் எப்படி செய்தி போடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தெலுங்கு மக்களை அவமதித்து பேசிய நடிகை கஸ்தூரி கைது, தயாரிப்பாளர் வீட்டில் பதுங்கியிருந்தவரை நாசுக்காக சென்று பிடித்தது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி வரைக்கும் விரைந்த காவல்துறையினருக்கு தேசிய கட்சியை சார்ந்த ஒரு தலைவர் வீட்டில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்த பிறகு காவல்துறை டெல்லி வரைக்கும் பயணப்பட்டது. கடைசியில் ஹைதராபாத்தில் ஒரு தயாரிப்பாளர் வீட்டில் பதுங்கியிருந்த நடிகை கஸ்தூரியை தமிழக காவல்துறை கைது செய்தது. எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போறாங்க, நீதிமன்ற காவல் உறுதியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெலுங்கு மக்களை நடிகை கஸ்தூரி அவர்கள் அவமதித்து பேசியதாக செய்தி போடுறாங்க. ஆனால் உண்மைக்கு புறமாக பேசுவதன் மூலமாக இந்த ஊடகம் என்னத்தை சாதிக்க போகுது? இல்லை திமுக அரசாங்கம்தான் நல்லாட்சி பண்ணுதா? நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் விலைவாசி உயர்வினால் மிகப்பெரிய தள்ளாட்டத்தை கண்டு இருக்கின்றார்கள். வெங்காயத்தினுடைய விலை எந்த அளவுக்கு உச்சம் தொட்டிருக்கு தெரியுமா? இது வரைக்கும் வெங்காயத்தினுடைய விலையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த அரசாங்கம் ஏதாவது முயற்சி செய்திருக்கிறதா?
எடப்பாடியார் ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில் தமிழகத்தில் ஏறுகின்ற எல்லா விலைவாசிக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று சொன்ன இந்த திமுக இன்றைக்கு அவங்க ஆட்சியில் ஒவ்வொரு பொருளுடைய விலையும் உச்சம் தொட்டு இருக்குது. அடிப்படை உணவு தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களுடைய விலையானது விண்ணை தொட்டு இருக்கிறது. எதை பற்றியாவது கவலைப்பட்டிருக்கிறதா இந்த அரசாங்கம்? இல்லை ஊடகம் என்னய்யா இவ்வளோ காய்கறி விலை உச்சம் தொட்டு போச்சே, இதை குறைப்பதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? இல்லை குறைந்த விலையில் இந்த மக்களுக்கு உணவுப் பொருட்கள் கிடைப்பதற்கு இந்த அரசாங்கம் மாற்று ஏற்பாடு என்ன செஞ்சிருக்குது? மாற்று ஏற்பாடை மட்டும் செய்யவில்லை என்றால் ஏறி இருக்கின்ற விலைவாசியில் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு பஞ்சமே வரும் போல இருக்கிறதே, அடித்தட்டு மக்கள் உணவுக்காக அல்லாடுகின்றார்களே அப்படின்னு பேசாத ஊடகம் நடிகை கஸ்தூரி அவர்கள் தெலுங்கு மக்களை அவமதித்து பேசிவிட்டார்கள் என்று சொல்லிட்டு முதல் செய்தியாக, தலைப்பு செய்தியாக ஹைதராபாத்தில் கைது பண்ணிட்டாங்க. வாயை கொடுத்து வம்புல மாட்டின நியாயமா இருக்குமா? ஒரு சமுதாய மக்களை தரைக்குறைவா நீ பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டு கொண்டு இருக்கின்றார்கள். திமுக கூட்டணி கட்சிகள் ரெண்டு விஷயத்துக்காக திமுக எதிராகவே களம் இறங்கியிருக்கின்றார்கள். அந்த செய்தியை ஒன்றா இந்த ஊடகம் பேச சொல்லு பார்க்கலாம். ஒன்றுமில்லை, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை கணக்கெடுத்து அதை கணினிமயமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கமானது உத்தரவிட்டு இருக்கிறது. அதற்காக மத்திய அரசாங்கமானது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொம்போது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறது. தமிழக அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துடைய நிதியை தந்திருக்கிறது. ஆனால் தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கம் தந்திருக்கின்ற நிதியை பயன்படுத்தி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை கணக்கெடுத்து கணினிமயமாக மாற்ற வேண்டும் டிசம்பருக்குள்ளாக. அப்படி கணினிமயமாக மாற்றினாதான் எந்த இடத்துல விவசாய நிலங்கள் இருக்குது, எந்த இடத்துல தரிசு நிலங்கள் இருக்குது, எந்த இடத்துல அரசு நிலங்கள் இருக்குது, எத்தனை விவசாயியே பயிர் வைக்கிறான், எவ்வளவு உர மானியம் தரணும், எவ்வளவு பயிர் மானியம் தரணும், இப்படி நலத்திட்டங்களில் இருந்து வெள்ள தடுப்பு பாதிப்பு வரைக்கும் கணக்கெடுப்பதற்காக இந்த நிலங்கள் கணினிமயமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் நிதியும் ஒதுக்கியிருக்கிறது. ஆனால் அந்த நிதியை பயன்படுத்தி வருவாய்த்துறை அலுவலர்களை பயன்படுத்தி இந்த நிலங்களை கணக்கெடுத்து கணினிமயமாக மாற்றணும். ஆனால் மத்திய அரசாங்கம் தருகின்ற நிதியை வாங்கி தமிழக அரசாங்கம் வச்சுக்கிட்டு விவசாய பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களை பயன்படுத்தி இந்த விவசாய நிலங்களை கணக்கெடுக்கின்ற வேலையில் இறக்கியிருக்குது. அப்படி வேலையில் இறங்கின மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட இன்னல்களுக்கு உள்ளாகிறாங்க. ஏற்கனவே வந்து விவோக்கள் வந்து தமிழக அரசாங்கத்துக்கிட்ட எங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுங்க, கூடுதலான ஊதியம் கொடுங்க, நாங்களே வந்து பார்த்திங்கன்னா நில அளவை கண்டுபிடித்து நாங்கள் கணினிமயமாக்குகின்றோம். ஏன்னா நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒவ்வொரு கிராமத்துலேயும் எங்கெங்கே நிலம் இருக்குது, என்னென்ன சர்வே எண்ணில் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஏன்னா மனைக்காரர் என்று சொல்லப்படுகின்ற விவோ தான் இப்போது நிலங்கள் பற்றியான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதனால் என்கிட்டே அந்த பணியை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழக அரசாங்கமானது கூடுதலான அடிப்படை வசதிகளை செய்து தரல, கூடுதலான ஊதியம் தரல, அதனால் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு வருவாய் கோட்ட அலுவலர்கள் மறுத்துட்டாங்க. அதனால் தமிழக வேளாண் பள்ளி கல்லூரி மாணவர்களை பயன்படுத்துறதுனால செங்கம் அருகாமையில் குளவி கொட்டினது, பாம்பு கடிச்சது என்று சொல்லிவிட்டு, அது மட்டும் இல்லை, விவசாய நிலங்கள் என்று சிலவற்றை கணக்கெடுக்கின்ற பொழுது அந்த பகுதி மக்கள் இது மலை, இது காடு, என் நிலத்தை வந்து ஏன் தப்பாக அளவிடுற அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை விரட்டி அடிக்கின்ற நிகழ்வும் நடந்திருக்கிறது. இப்படி வேளாண் பல்கலைக்கழக மாணவர்களை நில அளவை எடுத்து கணினி மயமாக மாற்றுவதற்கு பயன்படுத்துவதனால மக்கள் கடும் கோபத்திலிருந்து விரட்டி அடிக்கின்றார்கள், ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியானது களத்தில் இறங்கி போராட்டத்தை நடத்தி இருக்கிறது. மாணவர்களை போய் பயன்படுத்தலாமா, ஏன் அரசு அலுவலர்கள் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்தில் இருந்தே வந்து அந்த வேலையில் பழக்கப்பட்டவர்களை இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும், அதை விட்டு போட்டு மாணவர்களை இறக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி தமிழக அரசாங்கத்துக்கு கண்டனத்தை பதிவு செய்து மாணவர்கள் பாம்பு கடிச்சு சாவ புழைக்கிருக்கிறான், குளவி கண்ணில் கொட்டி இருக்குது, தேனியை கொட்டி இருக்கிறது, ஸோ விஷப்பூச்சி கடிச்சிருக்குது, பல மாணவர்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க, எதுக்காக மாணவர்களை நில அளவை எடுப்பதற்காக பயன்படுத்துறீங்க, விளக்கம் அளிங்க அப்படின்னு சொன்னால் தமிழக அரசாங்கமானது வாயே திறக்கலை. அது மட்டும் கிடையாது, அறப்போர் இயக்கமானது தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக கனிம வள கொள்ளையில் எழுநூறு கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு ஐம்பத்தி மூன்று கல்குவாரியில் அளவுக்கு அதிகமாக கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது, திமுக காரங்க தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பக்கம் பக்கமாக ஊழல் புகாரை வாசித்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு பல கூட்டணி கட்சிகளும் நிர்பந்தம் செய்கின்ற இந்த தருணத்தில் முஸ்லீம் இயக்கமாக இருக்கக்கூடிய எஸ்டிபிஐயும் வந்து திமுகவுக்கு ஒரு புதிய நெருக்கடியை தந்துக்கிட்டு இருக்கிறது. முஸ்லீம்களுக்கு ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொடு, இரண்டாவது தேர்தல் வாக்குறுதியாக நீண்ட நாள் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கைதிகளை வெளியே விடு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட பிரச்சனையை எஸ்டிபிஐ கட்சி, குறிப்பாக எஸ்டிபிஐ கட்சியெல்லாம் போராடினா திமுகவுக்கு பெரிய தலைவலி. நான் தான் சிறுபான்மையினருக்கு காவலன் என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய திமுகவுக்கு எஸ்டிபிஐ கட்சியானது இஸ்லாமியர்களுக்கு துரோகம் இழைப்பதே திமுக தான் என்று சொல்லிட்டு கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தின் போது இஸ்லாமியர்களை தேடி தேடி கைது பண்ணி சிறையில் அடைத்த இந்த திமுக இன்றைக்கு அவங்கள விடுதலை செய்ய மாட்டுகிறது. ஸோ ஆண்டாண்டு காலமாக இஸ்லாமியர்களுக்கு இவங்க செய்த துரோகம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று இடஒதுக்கீட்டுக்காகவும் இஸ்லாமிய கைதிகளை விட வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சி களத்தில் இறங்கி போராடினது இஸ்லாமியர்களை ஒருங்கிணைக்கின்ற வேலையில எஸ்டிபிஐ கட்சி ஆரம்பித்து விட்டதோ, அதனால நமக்கு வந்த இலவச வாக்குகள் கைமாறுகிறதோ அதிமுக என்ற கவலை இருக்கிற இந்த தருணத்தில் தொடர்ச்சியாக தன் தந்தையார் பெயரில் தொடங்கப்பட்ட மருத்துவமனையானது சர்ச்சைக்குள் உள்ளாகுவது நம்ம முதல்வருக்கு தாங்க முடியாத துயரத்தை தந்திருக்கிறது. ஏற்கனவே ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையானது தமிழகத்தில் இருக்கிறது. அது ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. ஏற்கனவே கலைஞர் அவர்கள் அது சட்டமன்ற கட்டணமாக கட்டி அது மருத்துவமனையாக மாற்றப்பட்டது. ஸோ அந்த உயர் சிகிச்சை மருத்துவமனையை இன்னும் கூர்படுத்தியிருக்கலாம்.
இன்னும் மேம்படுத்தி இருக்கலாம், அதிக மருத்துவர்களை போட்டிருக்கலாம். இப்படி ஏற்கனவே பன்னோக்கு மருத்துவமனை ஒன்று சென்னையில் இருக்கின்ற போது கிண்டியில் எதற்காக இன்னும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக செலவு செய்து இன்னொரு உயர் சிகிச்சை மருத்துவமனை கட்டுறது? அதை பிற மாவட்டங்களில் கட்டினா கூட பரவாயில்லையே. அப்படி பிற மாவட்டங்களில் உயர் சிகிச்சை மருத்துவமனை கட்டினா பிற பகுதியில் இருக்கின்ற மக்கள் சென்னை வராமல் அந்த பகுதியில் மருத்துவம் பார்த்துக்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சர்ச்சையாச்சு. அந்த மருத்துவமனை கட்டும் பொழுதே சென்னையில் தன் தந்தையார் பெயரில் ஒரு மருத்துவமனை இருந்தால் ஆண்டாண்டு காலமாக தன் தந்தையார் பெயரை சொல்லு என்பதற்காக வெம்படியாக கிங்ஸ் இன்ஸ்டியூட்டில் போயிட்டு கட்டினாங்க. நுரையீரல் புற்றுநோய்க்காக வந்து தங்கிய பெண்மணி சரியாக மருத்துவம் தரலை, ரெண்டாவது மதிப்பு தரலை, அதனையும் தாண்டி அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்ற காரணத்துக்காக நுரையீரல் புற்றுநோய்க்காக வந்த அந்த பெண்மணியுடைய மகன் பாலாஜி மருத்துவரை கத்தியால குத்துன சம்பவம் நடந்ததா? இரண்டாவதாக பெரும்பாக்கத்தில் விக்னேஷ் என்ற இளைஞன் தீராத வயிற்று வலிக்காக கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையில் வந்து அட்மிட் செய்யப்படுகின்றார். ஆனால் பாலாஜி மருத்துவரை குத்தி புட்டாங்க, எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று போராடிய மருத்துவர்கள் இந்த விக்னேஷ் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் போய் சேர்ந்தாலும் மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்காத காரணத்தினால வயிற்று வலியால் துடிச்சே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டத்தை கண்டது அந்த பன்னோக்கு மருத்துவமனை. கடைசியில ஐயையா, இந்த பெரும்பாக்கத்திலிருந்து விக்னேஷ் என்ற இளைஞனை பொறுத்த வரைக்கும் தனியார் மருத்துவமனையில மருத்துவம் பார்த்திருக்கார், இவரை காப்பாற்ற முடியாது, நோய் முற்றி போய்விட்டது, சிறுநீரக கல் பிரச்சனையினால நீங்க அரசு மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போங்க என்று சொல்லிட்டு கவலைக்கிடமான நிலையில தான் கொண்டு வந்து அவசர சிகிச்சையில சேர்த்தாங்க. நாங்களும் அவசர சிகிச்சையில அந்த இளைஞனை வச்சு மருத்துவம் பார்த்தோம். ஆனால் கடைசி கட்டத்துல கொண்டு வரதுனால அந்த இளைஞன் இறந்து விட்டான் அப்படின்னு மருத்துவமனை நிர்வாகமானது சொல்லிச்சு. ஆனா அந்த உயிரிழந்த இளைஞர் குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் இவங்க, அதாவது மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டு என்னுடைய மகனுக்கு சரியான சிகிச்சை அளிக்கவே இல்லை, ஒரு டாக்டர் கூட வந்து பார்க்கல, அவசர சிகிச்சையில சேர்த்து அவனுக்கு ஆக்சிஜன் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு கூட சொன்னோம் இந்த பிரச்சனைக்குன்னு, ஆனால் யாருமே பார்க்கல, அலட்சியமா இருந்துட்டாங்க, அதனால தான் இளைஞன் உயிரிழந்தான் என்று சொல்லிவிட்டு பாலாஜி மருத்துவர் குத்தப்பட்ட மறுநாளே வந்து விக்னேஷ் என்ற இளைஞன் உயிரிழந்ததுனால அந்த மருத்துவமனையே போர்க்களமானது, போராட்ட களமானது. கடைசியில் அது ஒரு வழியாக அடங்கி போய்விட்ட பிறகு நேற்று என்னடான்னு பார்த்தா அந்த பன்னோக்கு மருத்துவமனையில் புதிதாக கட்டின பன்னோக்கு மருத்துவமனையில் ஒரு வருடம் கூட ஆகலை திறப்பு விழா கண்டு அந்த மருத்துவமனையில் நேற்று மின்சார வெட்டு. என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது பொழுதுக்கு ஆறே முக்கால் மணிக்கு மின்சாரம் போச்சு. இரவு பத்து மணிக்கு மேலாகத்தான் அந்த மருத்துவமனைக்கு மின்சாரமே கிடைத்தது. என்னடா என்று பார்க்கின்ற பொழுது அந்த மருத்துவமனைக்கு மின்சாரத்தை தரக்கூடிய புதைவட கம்பி வந்து பற்றி எரிந்து விட்டதான். மின்மாற்றியில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக, டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக கரண்ட்டு வர்ற கம்பியானது எரிந்து போய்விட்டதான். அதனால் வந்து அந்த மருத்துவமனைக்கு மின்சாரம் கிடைக்கல. மூன்று மணி நேரம் நோயாளிகள் அல்லல் பட்டாங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து நோயாளிகள் புற நோயாளிகளாகவும், அவசர சிகிச்சை பிரிவில் பதினஞ்சு பேரும், வெண்டிலேட்டரில் பதினஞ்சு பேரும் இருந்திருக்கிறாங்க. மூணு மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா என்ன நிலைமை ஏற்பட்டிருக்கும் பார்த்தீங்களா? அட அங்கே தான் ஜென்ரேட்டர் இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரேட்டர் அங்கே இருந்தது. ஆனால் இருந்தும் என்ன பயனு? ஏன்னா ஜென்ரேட்டர் ஒயர் இருக்கு இல்லையா, அதுவும் பற்றி எரிந்து போய்விட்டதான். எப்படியாப்பட்ட கதை பாருங்க. உடனடியாக மருத்துவத்துறை செயலாளர் அங்கே போய் பார்வையிட்டு, ஆடா கரண்ட்டு கம்பியும் எரிஞ்சு போச்சு, ஜென்ரேட்டர் ஒயரும் எரிஞ்சு போச்சுப்பா, அதனால தான் மின்சாரம் கொடுக்க முடியல. இருந்தாலும் வெண்டிலேட்டரில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அவசர பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் தனித்தனியாக ஜென்ரேட்டரை வச்சு நாங்கள் மின்சாரத்தை கொடுத்தோம். அதனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பிறகு புதைவட கம்பி சரி செய்த பிறகு, ஜென்ரேட்டருடைய ஒயரும் சரி செய்த பிறகு மின்சாரமானது பத்து மணிக்கு வந்தது என்று சொல்லிட்டு அந்த மருத்துவமனைக்கு அவசர அவசரமாக மருத்துவத்துறை அமைச்சரும் மருத்துவத்துறை செயலாளரும் வந்து ஆய்வு நடத்தி யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, மூன்று மணி நேரம் மின்சாரம் இல்லாத போனாலும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நோயாளிகளை காப்பாற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதிமுகவிலேருந்து எதிர்கட்சிக்காரங்க வரைக்கும் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஜென்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் வேறு இடத்துல வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க, அதற்கான ஒயரானது வேறு இடத்துலேருந்து வரும். ஆனால் மின்சார ஒயரை பொறுத்த வரைக்கும் வேறு இடத்துலேருந்து வரும். அங்கிருந்து வர ஒயரும் ஜென்ரேட்டர்லேருந்து வருகின்ற ஒயரும் ஒரு மின்மாற்றிக்கு பக்கத்தில் தான் இருக்கும். ஒரு மெயின் சுவிட்சில் தான் வந்து ரெண்டுத்தையும் கனெக்ஷன் கொடுத்துருப்பீங்க. அதாவது கரண்ட்டு கம்பி எரிஞ்சு போச்சுன்னா மெயின் சுவிட்சு கீழே விழுந்துடும், ஜென்ரேட்டர் பக்கம் கரண்ட்டு போகாது. அப்புறம் ஜென்ரேட்டர் ஒயர் எப்படி பற்றிக்கிட்டு எரிஞ்சுது? ஒரே தருணத்தில் ரெண்டு ஒயரும் வேறு வேறு திசையில் வருகின்ற போது ரெண்டும் ஒரே திசை ஒரே நேரத்தில் எப்படி எரியும்? யாரை ஏமாத்துறீங்க? பன்னோக்கு மருத்துவமனை, ஆனால் அங்கே ஜென்ரேட்டர் இல்லை. அப்படியே ஜென்ரேட்டர் இருந்தாலும் அது பழுதில் இருந்தது. நீங்கள் பழுதை நீக்காமல் காலம் கடத்ததுனால இன்னைக்கு நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் மூன்று மணி நேரம் அவதிப்பட்டாங்க. சரியா? மின்சாரம் இல்லை என்றாலே பொதுவாக நோயாளிகளுக்கு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கும். வெளிச்சமே இருக்காது, கும்மிருட்டாக இருக்கும். அடிப்படை விஷயங்கள் கூட மருத்துவர்கள் வந்து அந்த நோயாளிகளுக்கு அளிக்க முடியாது. குளுக்கோஸ் போடணும், ஊசி போடணும், மாத்திரை கொடுக்கணும். இது கூட மூணு மணி நேரம் கரண்ட் இல்லை எப்படியா? அவசர சிகிச்சைக்கு வேண்டுமானால் ஜென்ரேட்டர் வச்சுக்கிட்டீங்க சின்னதாக, ஆனால் மற்ற நோயாளிகளுக்கு அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் அந்த மருத்துவமனையில் செல்போன் லைட் இருக்கு இல்லையா, அதில் தான் மருத்துவம் பார்த்தார்களாம் மூன்று மணி நேரம். ஒரு வழியாக எப்படியோ இன்னலுக்குள்ளாகி நோயாளிகள் மீண்டு வந்து விட்டார்கள். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ரேட்டர் ஒயரும் எரிஞ்சு போச்சு, கரண்ட்டு கம்பி ஒயரும் எரிஞ்சு போச்சு, அதனால தான் மின்வெட்டு ஏற்பட்டது அப்படின்னு வந்து சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஏன்யா மருத்துவமனை கட்டி திறந்து ஒரு வருடம் கூட ஆகலை, அதுக்குள்ளே மின்சார ஒயர் எரியுதுன்னா என்ன மாதிரியான எலக்ட்ரீஷியன் கனெக்ஷனை கொடுத்துருப்பாங்க, எப்படி வந்து எலக்ட்ரீஷியன் ஒயரிங் பண்ணியிருப்பாங்க, யார் பண்ணது, அந்த நிறுவனத்தின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஸோ இங்கே வந்தால் எல்லா பிரச்சனையும் தீரும், காசு கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தட்டு மக்கள் சாரசாரியாக வருகின்ற பன்னோக்கு மருத்துவமனையில் ஒன்று குத்துறான், ஒருத்தன் சரியாக மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்காம உயிரிழக்கிறான். இன்னொரு இடத்துல பார்க்கின்ற போது மூணு மணி நேரம் கரண்ட் இல்லை. என்னதான் நடக்குது அந்த பன்னோக்கு மருத்துவமனையில்? இதுவே உத்தரப்பிரதேசத்தில் நடந்தால் என்ன ஆயிருக்கும்? பச்சிளங்குழந்தைகள் பத்து தீ விபத்தில் உயிரிழந்து விட்டாங்க உத்தரப்பிரதேசத்தில் ஜான்சி லட்சுமிபாய் மருத்துவமனையில் அப்படின்னு சொல்லுகின்ற போது நாமெல்லாம் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணோம் உத்தரப்பிரதேசத்தை. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பன்னோக்கு மருத்துவமனையில் மூன்று மணி நேரம் கரண்ட் இல்லை. இதை பற்றி ஊடகம் பேசுமா? பேசலை இல்லையா? ஸோ தன் தந்தையார் பெயரில் கட்டப்பட்ட மருத்துவமனை தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாவதுனால வேதனையில் இருக்கின்றார், மனவேதனையில் இருக்கின்றார் நம்ம முதல்வர். இதையெல்லாம் சரி செய்வதற்கு நிர்வாகத்தை மாற்றி அமைக்கணும், இல்லை அமைச்சரை மாற்றணும் அப்படின்றது தான் அதிமுகவுடைய கோரிக்கையாக இருக்கிறது. என்ன செய்ய போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நன்றி.